வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புடலங்காயும் அதோடைய மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புடலங்காயில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற உப்பை வந்து வியர்வை மூலமாகவும் சிறுநீர் மூலமாகவும் வெளியேற்றுதுங்க. இதில் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் நம்ம வந்து இருக்கும். அதை உணவில் சேர்த்துக்கோங்க. ஸோ வந்து வெயிட்டு, அதாவது நம்ம எடை கூடணும்னு நினைக்கிறவங்களும் சரி, எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இதை வந்து உணவில் வாரத்தில் மூணு நாளாவது எடுத்துக்கோங்க. அப்புறம் கரோட்டின் லெவல் இதில் அதிகமாக இருக்கிறனால நம்மளுக்கு பொடுகு தொல்லை இருக்காது. அதை மாதிரி இளநரைகளும் இருக்காது. முடி வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உணவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கல்லீரல் வந்து க அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்கி ஆரோக்கியமாக கல்லீரல் செயல்படுறதுக்கு உதவுதுன்னு சொல்கிறாங்கங்க. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து சுகர் லெவல் நார்மலாக வச்சுக்கிறதுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் மட்டுமாவது நீங்கள் சேர்த்துக்கோங்க. வேறு குடல் புண், தொண்டை புண்ணு, மூல நோய் இருக்கக்கூடியவங்களாம் உ கண்டிப்பாக உணவில் நீங்கள் வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக சேர்க்கணுங்க. அவாய்ட் பண்ணிடாதீங்க. இதில் வந்து vitamin A, B, C, magnesium, iron, potassium, கால்சியம்லாம் இருக்குதுங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட நோய் இருக்கக்கூடியவங்களும் சரி, பற்கள் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கக்கூடியவங்களும் சரி, நீங்கள் வந்து உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணுங்க. அப்புறம் வந்து பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் வரும். வெள்ளைப்படுதல் வரவங்களுக்கு வந்து வாரத்தில் மூணு நாள் இதை உணவில் நீங்கள் பொரியலாவோ எப்படியோ ஒரு ஒரு இதை நம்ம ஜூஸாவோ குடித்தாலும் சரி, நீங்கள் வந்து உணவில் சேர்த்துக்கோங்க. இது அதாவது புடலங்காய் சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வருமாங்க. ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு இதை கொடுக்க மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.